திருவருகை காலம் மூன்றாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. நற்செய்தி பகுதி மத்தேயு பிரிவு இருபத்தி ஒன்று, அருள்வாக்குகள் இருபத்தி எட்டு தொடக்கம் முப்பத்தி இரண்டு வரை. இன்றைய நற்செய்தி இரு புதல்வர்கள் உவமையை நமக்கு எடுத்துரைக்கிறது. மூத்த மகனை திராட்சை தோட்டத்திற்கு சென்று வேலை செய் என்று சொல்ல, மூத்தவன் முதலில் போக விரும்பாமல் பிறகு தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு வேலை செய்ய திராட்சை தோட்டத்திற்கு செல்லுகிறான். ஆனால் அடுத்த மகன் போகிறேன் என்று சொன்னவன் வேலை செய்ய போகவில்லை. உலகில் தன்னலத்துக்கு மடிய பல வழிகள் பல வடிவங்களில் இருக்கின்றன. அதிலே மனிதர்கள் தங்களுடைய சுயநலத்திற்கு மடிய மிக கடினமான வழி கீழ்ப்படிதல்தான். நம்முடைய இளம் பிராயத்திலிருந்து இறுதி காலம் வரை நமக்கு மிகவும் மிகவும் கடினமாக இருப்பது இந்த கீழ்ப்படிதல் ஒன்றுதான். இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்வில் இந்த கீழ்ப்படிதலை வாழ்ந்து காட்டினார். லூக்கா இரண்டு ஐம்பத்தி ஒன்றில் இயேசு தன்னுடைய பெற்றோரோடு நாசரேத்துக்கு சென்று அங்கு தங்கி அவர்களுக்கு பணிந்து நடந்தார் என்று வாசிக்கிறோம். கெஸ்தெமனி தோட்டத்திலே தந்தையே, கூடுமானால் இந்த துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றிவிடும், ஆனால் என் விருப்பமல்ல உம் விருப்பப்படி ஆகட்டும் என்று இயேசு சொன்னார். எனவே வாழ்வின் தொடக்கம் முதல் இறுதி வரை இந்த கீழ்ப்படிதல் நம்மை எப்படிப்பட்டவர்கள் என்பதை நிலைநிறுத்தும். மனிதர்கள் சுயத்திற்கு மடிய கடினமான வழியாக கீழ்ப்படிதல் இருக்கிறது. அம்மா கடைக்கு போகச் சொல்லுவார், மகன் நான் போக மாட்டேன் அம்மா, கிரிக்கெட் தான் பார்ப்பேன் என்று கீழ்ப்படியாமல் இருப்பான். ஏங்க, உங்களுக்கு லிவர் பலமிழந்து கொண்டிருக்கிறது, அதனால டாக்டரே சொல்லிட்டாரு குடிக்காதீங்க என்று சொன்னால் அதற்கு நேர்மாறாக நடந்து கொள்வார்கள் கணவன்மார்கள்.
இப்படி கீழ்ப்படியாமைக்கு உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே கீழ்ப்படிதல் என்பது கசப்பானது, வேதனையானது, ஆனால் பலமானது, மிகுந்த பலனளிப்பது. எனவே கடவுளின் விருப்பத்திற்கு நாம் நம் வாழ்வை சுதந்திரமாக கையளிக்க கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும். கடவுளின் விருப்பம் பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள், இயற்கை வழியாக வெளிப்படுத்தப்படுகிறது அன்றாடம். அதை உணர்ந்து செயல்படுவது இந்த திருவருகை கால தயாரிப்புக்கு ஏற்ற செயலாகும். உண்மையுள்ள கீழ்ப்படிதலின் வழியாகத்தான் நான் என்னை முழுமையாக கடவுளுக்கு காணிக்கையாக்க முடியும். கீழ்ப்படிதுள்ள இதயத்தின் அளவிட முடியாத தாராள மனத்தின் வழியாக மரணம் வரை, அதுவும் சிலுவை மரணம் வரை வாழ்ந்து காட்டிய இயேசுவைப் போல நாமும் கீழ்ப்படிதலோடு வாழ முடியும். கீழ்ப்படிதல் வெறும் நம் மன உறுதியினால் வருவது அல்ல. பெரும்பாலான நேரங்களில் நம் மன உறுதி நம்மை முறித்து போடும். கீழ்ப்படிதல் உள்ள இதயம் கடவுளின் அருள் போன்ற ஒன்று. இயேசுவை போல உள்ள கீழ்ப்படிதல் உள்ளத்தை நாம் தினசரி கடவுளிடம் கேட்டு பெற வேண்டும். கடவுளை அணுகுவதற்கு நம் முழங்கால்களை தவிர வேறு மாற்று வழி இல்லை. முழங்கால்களை வளைத்தல் என்பது வெறும் உடலின் செயலாக கருதாமல் நம் சுயநல மனப்பான்மையிலிருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு தொடர்ச்சியாக தொடர்ந்து விடுபட்டு கடவுளிடம் நாம் நம்மை சரணாகதியாக்குகிறோம் என்பதில் இருக்கிறது. எனவே ஆண்டவரிடத்திலே கேட்போம். நம்பிக்கையில் வலுவான இதயமும் மோசமான சூழ்நிலையை எதிர்கொள்ளுகின்ற போதும் கடவுளின் விருப்பத்தை உணர்கின்ற இதயமும் மனப்பான்மையும் நமக்கு அருள வேண்டுவோம். கீழ்ப்படிவோம். கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ்வோம். ஆமீன்.